கத்துறான், டாஸ்மாக் கடையில சாராயம் விற்கிறாங்க. டாஸ்மாக் கடையில சாராயம் விற்காம திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தமா விற்பாங்க. இப்ப நீங்க இந்தியா பூரா ஆட்சி பண்றீங்களே, எங்கெங்க bjp ஆட்சி செய்யுது அங்கெல்லாம் சாராய கிடக்குதா இல்லையா? அங்கெல்லாம் டாஸ்மாக் கிடக்குதா இல்லையா? அந்த சாராய கடத்துல சாராயம் விற்காம நீ என்ன விரும்பி குடிக்கிறிய மாட்டு கோமியம் அதான் விற்பாங்க. என்ன மாதிரி கேப் மாதிரி முள்ள மாதிரித்தனமான அரசியல் annamalai பண்றான் பாத்தீங்களா? இதுல இவன் என்ன பண்றான், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொது வாழ்வில் தூசிப்படாத ஒரு தலைவன் இந்த உலகத்தில் யார் என்று கேட்டால் தேச தலைவன், தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர், திராவிட இனத்தின் தலைவன், திராவிட மாடலரசு நாயகன், எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின், தலைவர் தளபதி. அவரை பார்த்து இவன் ஏவன் அக்யூஸ் பண்றான். டேய் பரதேசி நாயே, செயின் அடிக்கிறவன், பிக் பாக்கெட் பண்றவன், பிக் பாக்கெட் அடிக்கிறவன், பொம்பளைங்களை கற்பழிக்கிறவன், பாலியல் பலாத்காரத்துக்கு ஃபேமஸ் ஆனவன், போலி மதுபான பாட்டில் விற்கிறவன், போலீஸார் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், கொலை பண்றவன், திருட்டுத்தனம் பண்றவன், மாமூல் வசூல் பண்றவன், ரவுடி பசங்க பூரா அக்யூஸ்ட். இன்னைக்கு எங்கடா கேட்டா bjp இருக்கிறான். பூரா அக்யூஸ்ட். அக்யூஸ்டுக்கெல்லாம் அக்யூஸ்ட், ஏ ஒன்க்கெல்லாம் ஏ ஒன் அக்யூஸ்ட் யாருன்னு கேட்டா உங்க ஒக்கால ஒளி, உங்க ஆத்தா புறம்போக்கு annamalai, நீ நீ ஒரு தேச தலைவனை பார்த்து ஏ ஒன் அக்யூஸ்ட்ன்ற. அதனால annamalai நீ ஏதோ முதலமைச்சரோட முற்றுகையிடுவேன் தேதி குறிப்பிடாமன்ற. உங்க அப்பனுக்கே பிறந்திருந்தால், அதிகம்லாம் பேச விரும்பல நானு, உங்க அப்பனுக்கே பிறந்திருந்தால் என்ன நீ இன்சியல் போடுறல அண்ணாமலைக்கு முன்னால, அந்த இன்சியலுக்கு சொந்தக்காரனா இருந்தா உங்க ஆத்தா உன்னை உங்க அப்பனுக்கே பெத்திருந்தா உங்க அம்மால வாடா. நீ ஏற்கனவே நான் அறிவாலயத்துக்கு வருவேன், மவுண்ட் ரோடுக்கு வருவேன், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் சவால் விட்டேன், கூப்பிட்டோம் வாடான்னு சொல்லிட்டு உங்க ஆத்தா எங்க போனான்னு தெரியல. இப்போ இப்போ சவால் விடுறேன், வாடா. நீ முதலமைச்சர் வர தேவையில்லடா, முதலமைச்சர் வீட்டுக்கு கிளம்ப போறான்னு உன் கார்ல ஏறி ஒரு ரெண்டடி கார் முன்னால வரட்டா, உங்க அப்பனுக்கே பிறந்தா வாடா, போடா பரதேசி பொறுக்கி நாயவன் சொல்றான். எல்லா டாஸ்மாக் கடை முன்னாலே மகளிர்கிட்ட வந்து முதலமைச்சர் தலைவர் தளபதி பணம் கொடுத்து எடுத்துன்னு போய் டாஸ்மாக் கடையில ஆணி வச்சு சுத்தியால் அடிப்பாங்களாம். சிரிப்பு தாண்டா வருது, சிரிப்பு தான் வருது. பார்த்தா அது தைரியம் இருந்தா வா. நீ ஆணி முதலமைச்சர் படம் நீ கையிலேயே தொட முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீ அப்படி அந்த ஆர்ப்பாட்டம்னு வீட்டுல இருந்து கிளம்பி ஒரு இடத்துக்கு வரணும்னு வச்சுக்கோ, நாங்க என்ன பண்ணோம் தெரியுமா? மரியாதைக்குரிய ஐயா மோடி படத்தை உன் கையில இருக்கிற ஆணி சுத்திய புடுங்கி உன் தலையில மோடி படத்தை வச்சு ஆணி வச்சு சுத்தியால் அடிச்சு எல்லார் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறோம்னு சொல்லி ஏமாத்தின மோசடி போர்வழி இவர் தான் நரேந்திர மோடின்னு மோடி படத்தை உன் தலையில வச்சு ஆணி வச்சு அடிப்போம். உங்க கூட யார் யார் வராங்களோ அவங்க தலையில நாங்க மோடி படத்தை வச்சு ஆணி வச்சு அடிப்போம். உன்னுதான் பேச வருமா? போடா பரதேசி நாயே, போ எச்சக்கல நாயங்களா போங்கடா. உங்க அப்பனுக்கு பிறந்தா வாடா பரதேசி பையன், பரதேசி.
ஒரு தனி மனித தாக்குதல். இந்த குடியாத்த குமரன் என்ற ஒருவன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவன் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்க வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். தனி மனித தாக்குதலை இவங்க கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டே இருப்போம். ஆம்பளையா ஒருத்தன், அதாவது அது எப்படி சொல்கிறது, அந்த ஒரு நானும் நிறைய பிஜேபிக்காரங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு பதிலே சொல்லலை. annamalai அண்ணனுக்காக நான் குரல் கொடுக்குறேன், இந்த சலீம் குரு குரல் கொடுக்குறேன், annamalai அண்ணனுக்காக நான் குரல் கொடுக்குறேன். ஏண்டா குடியாத்த குமரனே, இல்லை குடியார குமரனே, நீ எங்கேயோ போய் ஒளிந்து கொள்வதற்காக வாய்க்கு வந்தவர்களெல்லாம் பேசாது, சரியா? விருந்தில் நீ ஒன்றா வித்தியாசமாக பிறந்திருக்கலாம். அவர் நேர்மையாக ஒரு ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து இந்த அளவுக்கு உயர்ந்து வந்திருக்கிறார். குடியாத்த குமரனுக்கான ஒரு பதிவாக கூட எடுத்துக்கோங்க, இல்லை ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஒரு பதிவாக கூட இதை எடுத்துக்கோங்க. annamalai அண்ணனை பற்றி பேசுகின்ற அருகதை முற்றிலும் உனக்கு கிடையாது, அதை நல்லா புரிஞ்சுக்கோ. குடியாத்த குமரன் என்பவன் யார்? முதலமைச்சருடைய புகைப்படத்தை பின்னால் வைத்துக்கொண்டு ஒளிந்து கொண்டு, இப்படி நீ ஒளிந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிற, அவர் பொது வெளியில வந்து பேசிக்கிட்டு இருக்கார். அதுக்காக அவர் பிறப்பையும் அவர் அவர் அவங்க அம்மாவுடைய அந்த விஷயத்துல நீ வந்து அநாகரிகமாக பேசி கொண்டிருப்பதை நிறுத்திக்கொள், சரியா? உனக்கு என்ன தெரியும் annamalai அண்ணனை பத்தி, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு அமைச்சர் பேசுறாரு, ஏதோ டூப்பு டூப்பு போலீஸ் டூப்பு, அவர் போலீஸாவே இல்லை, அந்த போலீஸ் வேலையே வேண்டாம் அப்படின்ட்டார். உங்க அரசியலுக்கு மத்தியில நான் ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிறத விட மக்களுக்காக உழைக்க அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டார். காவல்துறை ஏவல் துறையாக இருப்பதை உணர்ந்ததனால் அந்த காவல்துறை பதவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அவரு எங்க, நீ எங்க? ஏன் இந்த மாதிரி ஒருமையில வந்து பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை? குடியாத்த குமரனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா அவனையும் கூப்பிட்டு செய்தி ஊடகங்கள் விவாத மேடையில் உட்கார வைக்கிறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் நீதிமன்றம் கேள்வி கேட்காத. ஒரு தனி மனித தாக்குதலை இப்ப நான் எடுத்த வார்த்தைக்கு எல்லாரையும் நீ அப்படி பிறந்தியா எப்படி பிறந்தியா நான் கேட்க முடியுமா? அப்ப அரசியல் பின்புலம் இருந்தால் எவனை வேணாலும் யார் வேணாலும் தாக்கி பேசலாமா? இது தவறு இல்லையா? இது இந்திய அரசியலமைப்பு பால் இது தவறா சரியா? குடியாத்த குமரன் அவர்கள் என்ன அவன் பேரு? அது என்ன குடியாத்தம் குமரன் என்ன அது? அந்த குடியாத்தம் என்பது என்ன, குமரன் என்பது என்ன? அவரு annamalai என்ன ரொம்ப அழகா வந்து அவர் அப்பா பேரோட சொல்லியிருக்காரு, நான் annamalai தான் அப்படின்னு, நான் பா annamalai தான் அப்படின்ற விஷயம். குடியாத்த குமரன் அப்படிங்கிறது என்னய்யா? இப்ப நான் கேட்டேன்னு வச்சுக்க உனக்கு கோவம் வரக்கூடாது, சரியா? ஏன்னா நீ கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டு கிடக்குற, அதனால குடியாத்தத்துக்கு பிறந்தவனா நீ? அப்பா பேரே குடியாத்தமா?
நீ மற்றவர்களை வந்து இழிவு சொல்லாக பேசிக்கொண்டே இருக்கின்றாயே, நீ ஏதாவது விளக்கு கிழக்கு எங்கேயாவது போய் பிடிச்சிக்கிட்டு இருக்க. அவருடைய நேர்மை எங்க? அண்ணாமலை அண்ணனுடைய நேர்மை எங்க? நீ எங்க? நீ ஒரு ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பின்னால் ஒளிந்து கொள்கின்ற பணாதி நீ, புரியுதா? நீ பணாதி நீ. அமைச்சர் பேசுறாரு, அவர் டூப்பு போலீஸ், அவர் போலீஸ் வேலையே வேண்டாம். அரசியல்வாதி கீழ் போலீஸ் காவல்துறை வந்து ஒரு நேர்மையாக இருக்க முடியாது என்பதற்காக அந்த பணியை வேண்டாம் என்று சொல்லி துறந்து விட்டு மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து நீ சொல்ற மாதிரி ஆடு மேய்க்கிறேன் மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு கூட சொல்லிட்டு போ. அண்ணாமலை அண்ணனுடைய தாயை பற்றியும் அவருடைய பிறப்பை பற்றியும் தரைக்குறவாக பேசுகின்ற நீ எல்லாம் உண்மையாலுமே நான் அதை நான் திருப்பி கேட்டேன்னா உனக்கு எப்படி இருக்கும்? இது தவறான ஒரு விஷயம். ஒருவருடைய பிறப்பை நீ கேள்விக்குறியாக வைப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு விஷயம். இதை இந்த ஒரு ஒரு நாகரிகம் கூட தெரியாமல் அநாகரிகமாக பேசிக் கொண்டிருக்கிற நீ உன்னெல்லாம் எங்க கொண்டு போய் என்னத்த பண்றது? என்னுடைய பேச்சுக்கள் என்னடா இப்ப திடீர்னு இப்படி பேசுறான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நான் நேரிலேயே போட்டேன். அப்ப இணையதளம் எனக்கு ஒத்துழைப்பு தரல. எப்படா இப்ப பன்னெண்டு அந்த பன்னெண்டு தாண்டும் அப்படி என்பதற்காகத்தான் இந்த நேரில். ஏன்னா அப்பதான் நெட்டு கிடைக்குது, அப்பதான் நெட்டு கிடைக்குது. அவன் குடியாத்த குமரன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து யூடியூப் சேனல் இருக்கு, கன்றாவுக்கு என்னென்னமோ வச்சிருக்கான். அவனுக்கு பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. ஏன்னா அவன் ஆளுங்கட்சியில முதலமைச்சருடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பின்னாடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார். பொதுவெளியில வந்து இந்த மாதிரிலாம் ஒரு அண்ணாமலை அண்ணனை, தனிப்பட்ட அண்ணாமலை அண்ணனை பேச முடியுமா? அண்ணாமலை அண்ணனே உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு உன் முதுகெலும்பை உடைச்சிடுவார். ஏன்னா ஒரு காவல்துறையில இருந்தது, காவல்துறை மாவு கட்டு போடுவதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உனக்கு அது புரியல. ஏன்னா நீ ஒளிந்து கொள்கின்றாய். குடியாத்தம் குமரன் வந்து நீ பேசுகின்ற வார்த்தைகள் அனைத்தும் தவறு, அதை நீ உணர்வாய். உன்னை பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது, சரியா? நீ அவ்வளோ பெரிய அப்பட்டக்காரெல்லாம் கிடையாது, புரியுதா? நானும் அப்பட்டக்காரர் கிடையாது. நானும் தனி மனிதன் தான், நீயும் தனி மனிதன் தான். உனக்கு எனக்கும் வாக்கிய சண்டையா இல்லை உன் சொத்து பிரச்சனையா? புரியுதா? ஒரு தனி மனித தாக்குதலை நிறுத்திக்கொள். அவர் பிறப்பை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? நீ பிறந்தாய், எப்படி பிறந்தாய் என்பதை உங்கள் உன்னுடைய வேணா. அது ஏன் நான் சொல்லி இங்கே பாரு, மற்றவர்களை குறை சொல்வதற்காக இணையதளம் கிடையாது. ஆனால் இந்த இணையதளத்தை நீ அரசலாய் அரசியலாக்கி கொண்டிருக்கின்றாய். இது தவறான ஒரு விஷயம். அண்ணாமலை அண்ணன், இது விஷயமா நீங்கள் நீதிமன்றம் போகணும், உங்கள் கட்சி சார்ந்தவர்களே போகணும். ஆனால் போகாமல் இருக்கிறது வருத்தமாக இருக்குது, சத்தியமாக வருத்தமாக இருக்குது. இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால் நான் போக முடியல. இல்லைன்னா அவன் பேரில் நான் வழக்கு கொடுத்துருப்பேன், இந்த வழக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் நிறுத்தியிருப்பேன். ஒரு தனி மனிதனுடைய வாழ்வியலையும் தன் தாயையும் கொச்சைப்படுத்துகின்ற ஒருவனை நீ தமிழகம் அனுமதித்தால் வரவும் பறவை எல்லாம் இதே போன்று பேசிக்கொண்டே இருப்பான். இதற்கு அனுமதிக்காதீர்கள். தயவு செய்து நீங்கள் எந்த கட்சி வேணாலும் இருங்க, யாரை வேணாலும் இருங்க, எந்த அரசியல்வாதி வேணாலும் இருங்க, குடியாத்த குமரனின் பேச்சு வரம்புக்கு மீறிய பேச்சு. இந்த பேச்சுக்களை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதை நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்க வேண்டும். சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால்தான் இது போன்ற வார்த்தைகள் அளவீடுகள் குறையும். நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, அண்ணாமலை அண்ணனுடைய நேர்மையும் அவருடைய உழைப்பையும் அனுதினமும் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். அண்ணாமலை அண்ணனுக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப், சத்தியமாக சொல்கிறேன், ஹேண்ட்ஸ் ஆஃப். நல்லவரோ கெட்டவரோ, மற்ற மாநிலங்கள் எல்லாம் bjp ஏற்றுக்கொண்டது, தமிழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணத்தை கேட்டால் ஒரே வார்த்தை bjp. இதே அவர் bjp இல்லாமல் வேறு கட்சிகளா வேறு கட்சியை சார்ந்து அண்ணாமலை அண்ணன் இருந்திருந்தால் குடியாத்த குமரன் இப்படியாப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி வைப்பாரா என்பதை மற்ற கட்சியில் இருப்பவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று அவரை பேசியவர் நாளை உன்னையும் பேசுவான், மற்ற கட்சிக்காரர்களையும் பேசுவான், கட்சி தலைவர்களையும் பேசுவான் என்பதற்கு காத்திருந்து இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கின்றேன். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நெட்டு கிடைக்குது, சரிங்களா? ஆகையால் தான் இந்த நேரலை. அண்ணாமலை அண்ணன்கிட்ட நீ நேருக்கு நேரெல்லாம் வந்து நிற்க முடியாது. குடியாத்த குமரனுக்கு நீ எவ்வளோ சவால் விடுற, அந்த சவாலையெல்லாம் நான் வந்து நீ ஏதோ ஒரு பின்னாடி போய் ஒழிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள்லாம் நேருக்கு நேராக அண்ணாமலை அண்ணன்கிட்ட போனோன்னா அவன் முடிச்சிருவார், அவ்வளோதான். உன்னை சாகெல்லாம் அடிக்க மாட்டார். உன்னை கொண்டுட்டு அவரு ஏன் போய் சிறைவாசம் போய், சரியா? போலீஸ் அடி என்னன்றது அண்ணாமலை அண்ணனுக்கு தெரியும், புரியுதா? பார்த்து சூதனமாக நடந்துக்கோ குடியாத்தம் குமரன் அவர்களே. இப்போ ஏதோ ஒரு உன் பக்கம் காற்று அடிக்குது அப்படின்றதுக்காக எனக்கு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். முதல்ல நீ எல்லாம் சமூக வலைதளங்களில் ஒரு தாய்மையை கொச்சைப்படுத்திய காரணத்திற்காக மன்னிப்பு கேட்கணும், தெரியுமா? நீ பேசிய வார்த்தைகள் இணையதளத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. தயவு செய்து அதை நீக்கம் செய், இல்லை வருத்தம் தெரியும்.
வருத்தம் தெரிவிக்க வேண்டும், கண்டிப்பாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் இது நீதிமன்றம் வரை கொண்டு செல்ல வேண்டும் இந்த bjp அரசியல்வாதி. அப்படி இல்லையா அண்ணன் annamalai அண்ணன் அவர்கள் இதை நீங்கள் நீதி அரசர்கள் முன்னால் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஒரு தனி மனிதன் எப்படி தன்னுடைய தாயை கொச்சைப்படுத்தி பேசுவான்? என்ன இது? என்ன அரசியல் இது? ஆரோக்கியமான அரசியலா? இதுதான் தமிழக மாண்பா? இதுதான் தமிழக பற்றா? இதுதான் தமிழகம் உனக்கு கற்றுக் கொடுத்ததா? வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். தமிழகத்தில் ஒருபொழுதும் கடவுச்சொல் கெட்ட சொல் கிடையாது. ஆனால் திராவிடம் என்ற ஒரு போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு ஒரு தாய்மையை கொச்சைப்படுத்துகின்றான். ஒருவன் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு இணையதளத்தில் பரவலாக சென்று கொண்டிருக்கின்றது. bjp வேடிக்கை பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றது. நான் bjp கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. நான் ஒரு தனி மனிதன், annamalai அண்ணன் ஒரு தனி மனிதன். எனக்கு வலிக்குது, அந்த வார்த்தைகள் எல்லாம் வலிக்குது. எப்படி மனம் வருகின்றது இவனுக்கு பேசுவதற்கு? இப்படி பேசுபவன் உண்மையில் மனிதனா? அரசியலுக்காக எது வேண்டுமானாலும் பேசலாமா? ஆளுங்கட்சியாக இருந்தால் எது வேண்டாலும் பேசலாமா? அப்போ மத்திய அரசாங்கத்தின் ஒரு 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 கட்டமைப்பில் இருக்கின்ற அமைச்சர்கள் இப்படி பேசினால் நீங்க கம்முன்னு இருப்பீங்களா? இதெல்லாம் தப்பு இல்லையா? அவர் ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியுடைய மாநில தலைவர். எதுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் வந்து அவருடைய பிறப்பை வந்து தவறாக பேசி கொண்டு இருக்கிறார். எந்த கட்சியாவது கண்டனம் தெரிவிக்கும் அப்படின்னு பார்த்தா யாருமே சொல்ல மாட்டீங்க. ஏன்? உனக்கு வந்தா ரத்தம், மத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அவனுக்கு வந்தா ரத்தம் உனக்கு வராதா? என்று அண்ணாமலையை ஒருமையில் பேசிய குடியாத்த குமரன் நாளை உனக்கு உன்னையும் பத்தி பேச மாட்டானா? கேள்வி கேட்க இங்க யாருமே இல்லையா? இவ்வளவுதான் தமிழகத்துடைய வரலாறா? இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எழுதி வச்சிருக்கிற சாசனமா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் வேறு, தமிழகத்துக்கு வேற. ஆளுங்கட்சியாக இருந்தால் ஒருமையில் யார் வேண்டுமானாலும் பேசலாமா? என்ன இது? அதாவது இஸ்லாமியர்களுக்கு bjp மீது தமிழகத்தில் மட்டும் என்ன வெறுப்பு என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. காரணம் கேட்டால் பதில் இல்லை. மோடி என்னதான் உங்களுக்கு தவறு செய்து விட்டார் என்று கேட்டால் அதுக்கு எந்த ஒரு மனுஷனும் பதில் சொல்ல மாட்டான். மற்ற மாநிலத்தை கை காட்டுகிறானே தவிர இந்த மாநிலத்தில் இது நடந்தது, அதனால் நாங்கள் தமிழகத்தில் bjp யை வந்து எதிர்க்கிறோம் என்று ஒரு இஸ்லாமியர் கூட பேச மாட்டான். மற்ற மாநிலத்தின் சூழ்நிலை என்ன என்பதை அங்கு வாழ்ந்தால்தான் தெரியும். அது கூட இவன் புரிஞ்சுக்க மாட்டான். சரி, அதெல்லாம் ரெண்டாவது சொல்ல இருக்கட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் போர்வையில் பின்னில் இருந்து கொண்டு இந்த குடியாத்த குமரன் அவர்கள் ஒரு கட்சி தலைவரை, ஒரு மாநில தலைவரை இந்த மாதிரி எல்லாம் பேசுவது சரியா? இன்று அவரை பேசியவன் நாளை உன்னையும் பேசுவான். நீ எந்த கட்சியில இருந்தாலும் அந்த கட்சி தலைவரை பேசுவான். எசட்ரா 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 நீ கூட்டணி விட்டு வெளில போனா உன்னையும் திட்டுவான். உன்னால என்ன பண்ண முடியும்னு கேட்பான்.
இதெல்லாம் தமிழக அரசியல் மாம் அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை அவன் பேசிக் கொண்டிருக்கின்றான். இதை எப்படி அனுமதிக்கிறீங்க அப்படின்றத எனக்கு தெரியும். ஏன் அனுமதிக்கிறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க? ஏன் அவன் மீது புகார் தரல? நானும் நிறைய பதிவு காலையில இருந்து தேடிக்கிட்டே இருக்கேன். நான் இது சம்பந்தமா காலையில ஒரு நேரலை போட்டேன், அது நேரலையை வந்து முழுமையடையல. என்ன ஒருமையில பேசக்கூடாது. ஒருமையில தனி மனித தாக்குதலை அரசியல் ஒருபொழுதும் ஏத்துக்காது, எந்த கட்சியும் ஏத்துக்காது. அப்ப குடியாத்த குமரன் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேசியதாக எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை, மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி அவர்கள் பேசிய வார்த்தையாக எடுத்துக்கொள்ளலாமா? என்ன இது? குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறதா? இதெல்லாம் தப்பு இல்லையா? இது என்ன இது? உண்மையுமே சொல்லுங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இது போன்ற ஒரு தனி மனித தாக்குதலை அரசியல் கட்சியிலிருந்து பேசலாமா? இது தப்பு இல்லையா? தவறு இல்லையா? இதை ஏன் யாருமே கேட்க மாட்டீங்க? உண்மையாலுமே பிஜேபி காரங்க நீங்க எல்லாம் மான ரோஷத்தோட தான் இருக்கீங்களா? எனக்கு இருக்கிற ஆதங்கம் உனக்கு இல்லையே. annamalai அண்ணனை, அவருடைய தாயை இது மாதிரி கொச்சையா ஒருத்தவன் பேசுறான், அவன் மீது ஒரு நடவடிக்கை எடுக்குன்னு ஒரு காவல்துறை கிட்ட போவே இல்லையே. நீங்க ஏன் போக மாட்டீங்க? அப்ப annamalai அண்ணனை தனித்து இருக்க தனித்து பார்க்கிறீர்களா? பிஜேபியில் இருப்பவர்கள் annamalai அண்ணனை ஒதுக்கி பார்க்கிறீர்களா? இது தவறு இல்லையா? இது தவறா சரியா? மக்களாகிய உங்களிடம் இந்த கருத்துக்களை விட்டு விட்டு நானும் உறங்கச் செல்கின்றேன். ஏனென்றால் மதியம் சரியான இணையதளம் கிடைக்கவில்லை, என் முழு என்னுடைய நேரலை முழுமை பெறவில்லை. குடியாத்தம் குமரன் அவர்கள் திருந்த வேண்டும், உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அரசியலை தாண்டிய மனித நேயத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். மனிதநேயம் மட்டும்தான் உங்களை வாழ வைக்கும். அரசியல் ஒருபொழுதும் வாழ வைக்காது. ஐந்து ஆண்டு அரசியல் ஐந்து ஆண்டு அரசியலில் எது ஒன்றுமேலாலும் மாறலாம். அந்த மாற்றத்தை மனிதர்களாகிய நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனி மனித தாக்குதல், அதாவது உனக்கும் எனக்கும் பிரச்சனைனா என்னையும் உன்னையும் பற்றி பேசு, குடும்பத்தை பற்றியும் தன் தாயுடைய அந்த பிறப்பு என்பதையும் பேசாதே என்று சொல்லி விடைபெறுகின்றேன். இது குடியாத்தம் குமரன் அவர்களுக்கு என் நன்மையான கண்டனங்களை இதன் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். சத்தியமா பிஜேபியில் நீங்க இருக்கிறவங்க எல்லாருமே உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா அவன் மீது வழக்கை தொடருங்கள். சட்ட ரீதியான நடவடிக்கை அவன் மீது எடுத்தால்தான் மற்றவர்கள் வாய் அடைக்க முடியும். இல்லைன்னா வரவன் பறவன் எல்லாம் இதே மாதிரி பேசிக்கிட்டே இருப்பான். நான் ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனியாக நேரலை போட முடியாது. ஏன்னா annamalai அண்ணனை சக மனிதனாக பார்க்கின்றேன்.
என் உடன்பிறவா அண்ணன் போல நேசிக்கின்றேன். நேர்மையான ஒரு அதிகாரியாக, நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக அவரை ஏற்றுக்கொள்கின்றேன். என் வழி வேறு, அவர் வழி வேறு. ஆனால் ஒருமையில் பேசுகின்ற எவராக இருப்பினும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் அவர் குற்றவாளிகள், குற்றவாளி, குற்றவாளி என்று சொல்லி இந்த நேரலை முடித்துக் கொள்கின்றேன். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு. ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.